வணக்கம் friends, welcome back to Shining Star channel. மனநல ஆரோக்கியம் முதல் மலச்சிக்கல் தீர்வு வரை பல்வேறு விதமான நன்மைகளை கொண்ட கலாக்காய் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இனிப்பு சுவை கொண்ட கலாக்காயில் வைட்டமின் சி, வைட்டமின் பி, இரும்புச்சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்களான ஃப்ளேவனாய்டுகள், ஆல்கலாய்டுகள் உள்ளிட்டவை இடம் பிடித்துள்ளன. இவை செரிமானத்தை மேம்படுத்துவதோடு அழற்சிகளுக்கு சிகிச்சை அளித்து மனநல ஆரோக்கியத்துக்கு ஆதரவு அளிக்கிறது. கலாக்காய் வைட்டமின்களின் நல்ல மூலமாக உள்ளது. குறிப்பாக வைட்டமின் சி என்ற அத்தியாவசிய ஊட்டச்சத்தை கொண்டுள்ளது. இது நோய் எதிர்ப்பு செயல்பாடு, காயத்தை குணப்படுத்துதல் மற்றும் கொலாஜன் உற்பத்தி ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கிறது. இது ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தையும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்க உதவுகிறது. கலாக்காயில் கால்சியம், பாஸ்பரஸ் மற்றும் இரும்பு உள்ளிட்ட பல்வேறு தாதுக்கள் உள்ளன. எலும்பு ஆரோக்கியத்திற்கு கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் மிக அவசியம். அதே நேரத்தில் இரும்பு சத்து இரத்த சிவப்பணுக்களின் உற்பத்தி மற்றும் உடலில் ஆக்சிஜன் போக்குவரத்து ஆகியவற்றுக்கு அவசியமாக உள்ளது. நமது டயட்டில் கலாக்காய் சேர்ப்பதன் மூலம் முக்கியமான தாதுக்களை போதுமான அளவு உட்கொள்ளுவதை உறுதி செய்யவும் ஒட்டுமொத்த ஆரோக்கியம் மற்றும் உயிர் சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது. கலாக்காய் ஃபீனாலிக் கலவைகள் மற்றும் ஃப்ளேவனாய்டுகள் உள்ளிட்ட ஆக்சிஜனேற்றங்கள் நிறைந்துள்ளன. இந்த ஆக்சிஜனேற்றிகள் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் மற்றும் ஃப்ரீ ரேடிக்கல்களால் ஏற்படும் சேதத்தில் இருந்து உடலை பாதுகாக்க உதவுகின்றன. கலாக்காய் இதய நோய், புற்றுநோய் மற்றும் நரம்பிய கடத்தல் கோளாறுகள் போன்ற நாள்பட்ட நோய்களின் அபாயத்தை குறைக்க உதவுகிறது. கலாக்காயில் நார்ச்சத்துக்கள் அதிகமாக நிறைந்துள்ளன. இது செரிமான ஆரோக்கியத்திற்கும் வழக்கமான குடல் இயக்கத்திற்கும் முக்கியமானதாக உள்ளது. நார்ச்சத்து இரத்த சர்க்கரை அளவை சீராக்கவும் ஆரோக்கியமான கொலஸ்ட்ரால் அளவை அதிகரிக்கவும் உதவுகிறது. நமது உணவில் கலாக்காயை சேர்ப்பதன் மூலம் செரிமான செயல்பாட்டை அதிகரிக்கவும் ஒட்டுமொத்த இரைப்பை குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. இந்த காயில் எளிதில் கரையக்கூடிய நார்ச்சத்து நிறைந்துள்ளது. இது மிகவும் மென்மையான குடல் இயக்கத்திற்கு வழிவகுப்பதால் செரிமான அமைப்பு சீராக செயல்படுகிறது. கலாக்காயில் பெக்டின் நிறைந்து காணப்படுவதால் செரிமான அமைப்புக்கு நன்மை தருவதாக உள்ளது. தொடர்ச்சியாக கலாக்காய் சாப்பிடுவதால் மனநிலை ஆரோக்கியம் மேம்படும். இதில் மெக்னீசியம், ட்ரிப்டோபான் உள்பட வைட்டமின்கள் பல நிரம்பியிருப்பதால் நரம்பியல் கடத்தியான செரோட்டோனின் உற்பத்தியை தூண்ட உதவுகிறது. இது ஒட்டுமொத்த மனநலம் சார்ந்த ஆரோக்கியத்துக்கான பணியை மேற்கொள்கிறது. இந்த கலாக்காயில் உள்ள மைரியாட் என்ற அழற்சிக்கு எதிரான பண்புகள் உடலில் அழற்சித்தன்மையை குறைக்க உதவுவதோடு நாள்பட்ட நோய் தொற்றுகள் அல்லது காயத்தால் ஏற்படும் அசௌகரியத்தை குறைக்கிறது. கலாக்காயை ஜூஸ் போட்டு குடித்து வந்தால் நமது இதயமும் ஆரோக்கியமாக இருக்கும். பதினைந்து முதல் இருபது மில்லி லிட்டர் ஜூஸ் குடித்து வந்தால் இதய தசைகளின் வலிமை அதிகரித்துவிடும். இந்த கலாக்காய் ஈறுகளில் இரத்தம் வடிதல், உட்புற உறுப்புகளில் இரத்தம் வடிதல் போன்ற பிரச்சனைகளை சரி செய்கிறது. அதீத தாகம் மற்றும் பசியேற்ற தன்மையை போக்க இது உதவுகிறது.
சரும நோய்கள், அரிப்பு மற்றும் அல்சர் போன்ற நோய்களுக்கும் இது மருந்தாகிறது. கலாக்காய் பொடியை தண்ணீரில் கலந்து குடித்து வந்தால் அஜீரண கோளாறு சரியாகும். மேலும் வயிற்றில் எந்த பிரச்சனை ஏற்பட்டாலும் முற்றிலும் இந்த கலாக்காய் பொடி சரி செய்து விடும். பத்து மில்லிகிராம் அளவு கலாக்காய் பழத்தை சாப்பிட்டு வந்தால் காய்ச்சல் குணமாகும். மேலும் கலாக்காயை உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் பித்தம், குமட்டல் குணமாகும். கலாக்காயை தினமும் சாப்பிட்டு வந்தால் கண் சம்பந்தப்பட்ட கரும்படலம், இரத்த படலம், சதைப்படலம் உட்பட பல நோய்களை குணமாக்கும். கலாக்காய் பொடியை தண்ணீரில் கலந்து கொதிக்க வைத்து அந்த நீரை பருகி வந்தால் கருப்பையில் உள்ள அழுக்குகள் நீங்கும். கலாக்காய் பொடியை எண்ணெயில் கலந்து தலைக்கு தேய்த்து வந்தால் முடி ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் மின்னும். முடி உதிர்வையும் இது கட்டுப்படுத்தும். இந்த காயை அதிக அளவிலோ அல்லது நீண்ட நாட்களாக பயன்படுத்தி வந்தாலோ பாலியல் ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடும். அதிக அளவு எடுத்துக்கொள்ளும் போது அசிடிட்டி பிரச்சனையை சந்திக்க நேரிடும். பழுக்காத பழங்கள் எரிச்சலை ஏற்படுத்தலாம். இந்த காய் இரத்த சம்பந்தமான நோய்களை மிகவும் பெரிதாக்க வாய்ப்புள்ளது. எனவே இந்த காயை அளவோடு பயன்படுத்த வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். கலாக்காய் பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச கருத்துக்களை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இதே மாதிரி பயனுள்ள வீடியோஸ் உங்களுக்கு கண்டினியூஸாக கிடைக்கணும்னா நம்ம ஷைனிங் ஸ்டார் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இதே மாதிரி இன்னொரு பயனுள்ள வீடியோவோட அடுத்த பகுதியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.